நெத்தியில கை வச்சு நெடுக பார்த்தா படுத்து கிடக்கிறதெல்லாம் என்னோட பயிர்தான். தண்ணி இல்லாம தலை சாஞ்சி போச்சு. அதை பார்த்த எனக்கு உசுறு கொலை சாஞ்சி போச்சு. வாங்கின கடனுக்கு தூங்குற இடமும் போச்சு. கூலி கொடுத்த காசுக்கு தாலி கூட போச்சு. கவர்மெண்ட் ஆஃபீஸரெல்லாம் கார் எடுத்து வாராங்க, கடனை கட்டுன்னு கண்டபடி ஏசுறாங்க. பல கோடி அடித்தவன் பந்தாவா திரியிறான். நடவுக்கு கடன் வாங்கின நானோ நடுத்தெருவில் நிற்கிறேன். ஊரை ஏய்க்கிறவன் எல்லாம் உச்சத்தில் வாழுறான். சோறு போட பிறந்த நானோ சேத்துக்குள்ள கிடக்கிறேன். அடியாளா இருப்பவெல்லாம் ஆடி கார்ல போறான். விவசாயம் பண்ணுற நானோ வீதியில நிற்கிறேன். என்னையா பாவம் செஞ்சேன்? மூத்த மக இப்பதான் முழுகாம வந்திருக்கா. ஆஸ்பத்திரிக்கு போக கூட அப்ப எனக்கு வக்கு இல்லை. இளைய மக இப்பதான் எட்டாவது படிக்கிறா. பரீட்சைக்கு அனுப்ப கூட பத்து ரூபா காசு இல்லை. பார்த்து வளர்த்த பசுமாடு கூட வயிற்றுல பசியோட வழி இல்லாம நிற்குது. குருவை நடவுக்கு ஒரு கொல்லையை வித்துட்டேன். உரம் வாங்கி போட இருந்த ஒத்த மாட்டையும் வித்துட்டேன். இனிமே ஒண்ணுமில்லை என்கிட்ட அடகு வைக்க. இடிஞ்சு போச்சு ஐயா என் வீடு செவுரு கூட. ஐயா அரசாங்க சாமிகளே, ஆண்டுக்கு ஒரு முறையாவது அணைகட்ட திறந்திடுங்க. ஏ பட்டத்து மனுஷங்களே, உங்க வயிற்றுக்கு சோறு தந்த எங்க வயித்தெரிச்சலை கேளுங்க. அடுத்த தலைமுறைக்கு அஞ்சு ஆறு பிளாட்டு வாங்குனீங்களே, சோறு திங்க நிலம் வேண்டும்னு கொஞ்சோண்டு நினைச்சிங்களா? பத்திரிக்கைக்காரங்களே, சென்னையில் வெள்ளம்னு முன்னால் எழுதினீங்களே, விவசாயி வேதனை மட்டும் விளையாட்டா போச்சா? கரைவேட்டிக்காரங்களே, தேர்தல் நேரத்தில் தேடி வந்து நின்னீங்களே, ஓயாம அழுகிற எங்க ஒப்பாரி கேட்கலையா? மரங்களை வெட்டாதீங்க, மண்ணை அள்ளாதீங்க, மழை வந்து எட்டி பார்க்கும் அதை மல்லு கட்டி விரட்டாதீங்க. நீங்க திங்கிற அரிசியெல்லாம் தண்ணீர்ல விளையலை, அது எங்க கண்ணீர்ல விளையுது. நீங்க பட்டனை தட்டுனா ஏசி ஓடும், உங்க பசி ஓடுமா? உதட்டு சாயத்தை விலை கொடுத்து வாங்குவீங்க, விவசாயத்தை வாங்க முடியுமா? சோறு போடுற எங்களை கூறு போட பார்க்காதீங்க, வாழ வச்ச எங்களை அள வச்சு பார்க்காதீங்க.
ஏறு பிடிச்ச நாங்க வேறு எங்க போவோம்? உழைச்சி பிழைச்ச நாங்க களைச்சி போக மாட்டோம். ஆண்டவன் அனுப்பி வச்ச அடுத்த கடவுள் நாங்க. வயிறு பசி போக்க வந்த வள்ளலார் நாங்க. எங்க கண்ணீரை எல்லாம் கண்டுக்காம விட்டுறாதீங்க. எங்க அழுகையெல்லாம் அலட்சியம் செய்யாதீங்க. காலம் ஒரு நாள் எங்களை கடவுளாக காட்டும். சரித்திரம் ஒரு நாள் எங்களை சாதனையா பேசும். ஏற்றங்களில் ஏறி நின்றும் என் வாழ்வில் ஏற்றம் மட்டும் எட்டி பார்க்கவே இல்லை. உயர உயர மரம் வளர்த்தும் என் வாழ்வில் உயர்வு மட்டும் உயர்வாயிருந்ததே இல்லை. பசுமைகள் பல படைத்தும் என் வாழ்வில் சுமையை தவிர பசுமையே பார்த்ததில்லை. எதையும் குறையில்லாமல் நான் படைத்தும் என்னை மட்டும் படைத்து விட்டான் எல்லாம் குறையாய். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்பது பலித்து கொண்டிருக்கிறது. எவ்வளவுதான் உழைத்தாலும் ஏழையாகவே இருக்கும் என் வாழ்வில் ஒருவேளை கஞ்சிக்கு நான் ஓடுகிறேன். ஒரு சுற்றுடம்பை குறைக்க அவன் ஓடுகிறான். விளைத்தவன் நான் இருக்க விலை சொல்ல அவன் யார்? கால்கள் ஆடி திரிந்த என் நிலத்தை காலடி மனையாய் கூறுபோட அவன் யார்? பயிர் செய்ய நிலமில்லை எனக்கு, உயிரோடு இருக்க மனமில்லை. வெட்டி போட்ட என் நிலங்களைக் கண்டு வேதனையில் வெட்டி சாய்கிறேன். கட்டி போட்ட கைகளை கண்டு தட்டி கேட்க யாராவது வருவீர்கள் என்று நான் விதைத்த விதைகள் மண்ணிலும் மனதிலும் வளர உயிரை உரமாக்கி உறங்குகிறேன், உறங்காத நினைவுகளுடன்.